Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டேயில் நான் என்னென்ன பண்ணேன் எல்லாமே நம்ம காட்ட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா டே பை டே வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிட்டோம் இந்த மாதிரி தான் இருக்க போது, என்னென்ன ஸ்பெஷலில் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறது இருக்க போது. வீடியோ ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்ஸாக எடுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைடில் போடல, மறந்துட்டேன் நான். அதனால் பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு வீடியோவாக மேக் பண்ணி அப்படியே லாஸ்ட்டு ஒரு ரெசிபி பண்ண மாதிரி போட்டிருக்கேன். அதை கடைசி வரை பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு செம்ம ரெசிபி ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நியூ இயருக்கு அன்னைக்கு எடுத்ததுங்க. நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. கும்பிட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பண்ணியிருந்தோம். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஃபன் அம்மா வச்சுட்டாங்க. இது காலையில் பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி சாப்பிட்ருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. தோசைக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு சட்னி இருக்குது பார்த்தீங்களா, அது அரைச்சிருந்தாங்க. சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. காரசாரமாக செம்மையாக இருந்துச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த எள்ளு சட்னி பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோசைக்கு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் பார்த்தீங்கன்னா நிறைய தோசை சாப்பிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு வீடியோ, நூடுல்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அது எப்படி பண்ணுறது எல்லாமே நான் அந்த இதை டீட்டெயிலாக சொல்லியிருந்திருப்பேன். பட் எனக்கு பெஸ்ட்டாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா நூடுல்ஸ். இந்த இதில் நான் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இதையும் சைடாக அப்படியே பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா மனசார நான் கிண்டுனது. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த இதை பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இதையே அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா போய் பாருங்கள். சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெசிபி சொல்லியிருந்தேன் அப்படி சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா வந்துருச்சு கிட்டத்தட்ட. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மித்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருந்தோம் கருப்பு கலரில். அதுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய தம்பியும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நாங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் அன்றைக்கான பொழுது போயிட்டு இருந்துச்சு. நல்லாவே போச்சு. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருந்தான், நான் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அடிச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் பொழுது போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கான நாளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலையும் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டைம் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா பொங்கல் வேறு வருது இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் எல்லாருமே விளையடிப்பாங்க, பெயிண்ட்லாம் அடிப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்களும் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஈரல் கறி எடுத்திருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஈரல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஈரல் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடானதும் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அது கொஞ்சோண்டு அள்ளி போட்டுக்கோங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நான் வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் பார்த்திங்கன்னா இது கூடயே நல்லா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு தடவை பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா வெங்காயம். நான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். அதை தான் பார்த்திங்கன்னா போட்டாச்சு. இது எப்பயும் போல தான் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கினா போதும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஈரல் நம்ம போடுறோம். போடும்போது பார்த்திங்கன்னா அது வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா ஈரல் போட்டால் அது லைட்டாக வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எதுவும் பயந்துக்கிடாதீங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் ஈரலையும் பார்த்திங்கன்னா கழுவி வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஈரல் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் எத்தனை பேருக்கு ஈரல் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஈரலில் பார்த்திங்கன்னா முட்டை போட்டு பண்ண போகிறோம். செமையாக இருக்கும். ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வதக்கி வச்சதில் பார்த்திங்கன்னா நம்ம ஈரல் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டு பார்த்திங்கன்னா அதை வதக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வதங்கினாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா அப்படியே சட்டியோட சட்டியாக ஒட்டிக்கிடும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கி விடணும். வதக்கி விட்டதும் பாருங்கள் அதோட கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கு தாங்க சொன்னேன் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு வராத மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே ஆயிடுச்சு. இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஊற வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. அதிலே பார்த்திங்கன்னா தண்ணி வந்துடும் நமக்கு. அதனால் தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் மட்டன் பொடி தான் போட்டிருக்கேன். மட்டன் பொடி போட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா ஜீரக பொடி, அதையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. பட் நீங்கள் எவ்வளோ ஈரல் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்ததுனால எல்லா மசாலாலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கறி மசால் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகா பொடி ஆட் பண்ணேன். அதை நான் எடுக்க மறந்துட்டேன். அதையும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் காரமாக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம உப்பு தான் ஆட் பண்ண போகிறோம். உப்பு லைட்டாக சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மசாலாலாம் நல்லா ரெடி ஆகுறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் பச்சை வாசனை போகணும். இங்கே பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க, அது டப்பு டப்புன்னு வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் எதுவும் பயப்படாதீங்க, ஈரலை போட்டாலே அப்படி தான் இருக்கும். எங்கள் மம்மி சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா எதுவும் பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சிச்சின்னா அந்த மசாலா பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ஈரலுக்குள்ளே இறங்கிரும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லாவே பார்த்திங்கன்னா எனக்கு வெந்துருச்சு. லைட்டு பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துச்சு. அதனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். உண்மையாகவே ரிசல்ட் சூப்பராக வந்துருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணியிருந்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ முட்டை ஆட் பண்ணி செய்யும் போது அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு முட்டை எல்லாத்தையுமே நல்லா மெது மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா கலர கலர பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உதிரியாயிரும். நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பட் ரொம்ப அதை பார்த்தீங்கன்னா இது பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம போட்ட ஈரல் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சோண்டு, அதனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியேவும் கொஞ்சம் தூளான மாதிரி ஆயிரும். லைட் லைட்டாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்து பிரித்து விடுங்க. ரொம்ப தட்ட வேண்டாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே லைட் லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா அந்த ஈரலும் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த முட்டை கூடயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈரலே தெரியாத அளவுக்கு ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக தான் நம்ம கிளறி ஆகணும், வேறு வழி இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாய்ஸாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லைங்க. உண்மையாகவேவும் நான் எப்படி கொடுக்கனே தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம பிஸியாக இருக்காங்க எல்லாருமே. அதனால் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருந்துச்சு ஃபைனல் லுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பெப்பர் பொடி போட்டு அப்படியே இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம பார்த்தீங்கன்னா இதை பொறுமையாக நல்லா கிளறி விட்டுக்கலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. ஏன்னா முட்டை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அடுப்பிடிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி சூப்பராக இறக்குனீங்கன்னா சூப்பரான முட்டை பொரியல் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். செமையாக போச்சு இந்த டேவும். பார்த்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, டாடா பாய். நானும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணீங்க இந்த டேயை. Bye bye.